இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை. மூலம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வளர்பிறை நவமி திதி இரவு பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு தசமி திதி. சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் கேது சுக்கிரன், தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிநாதனின் பார்வையில சந்திரன் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை களைந்து அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்திர மங்கள யோகம் ஏற்படுது. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக வழக்கு நிலுவையில் இருந்ததுன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத் தருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களுடைய தந்தை வழியில சில குழப்பங்கள் இருந்திருக்கும், அல்லது தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட குழப்பங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் நீங்க சாதகமான தீர்ப்பை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாதி சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குழப்பங்களிலிருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்துல கடன் பிரச்சனையில இருக்கக்கூடிய குழப்பங்களை களைவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக பெட் ரிட்டனாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு வீடு திரும்புவதற்கு யோகம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமைகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் குருவின் பார்வையில சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை களைவதற்கு முயற்சி எடுப்பீர்கள். குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். குடும்பத்தாரின் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் மூலமான நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பா குழந்தை பாக்கியம் அல்லது வம்சவிருத்தி போன்ற விஷயங்களில் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். அதே சமயம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அரு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். புதிய வியாபார யுக்திகளை பயன்படுத்தி உங்களுடைய கௌரவத்தையும் லாபத்தையும் அதிகரித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ரிஷப ராசி. எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. வளர்பிறை சந்திரன், அதனால வார்த்தைகளாலும் பணப்புழக்கத்தினாலும் சஞ்சலங்கள் ஏற்படாது. தேவையில்லாத கோபம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த கோபம் உங்களுடைய கோபம் நியாயமானது, அதனால கவலைப்பட வேண்டாம். இரண்டாம் இடத்து செவ்வாயின் பார்வையில் இருக்க சந்திரன் இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டு குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள், வீடு மனை சார்ந்த குழப்பங்கள், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள், இந்த குழப்பங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல வெளியாட்களின் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது அவசியம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆனால் மன சஞ்சலம் இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். தனித்துவமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு சில காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பா குலதெய்வ வழிபாடு அல்லது உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுங்க. அது மேலும் நன்மைகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அந்த மனஸ்தாபத்தை இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் மரியாதை குறைவு இல்லாமல் பார்த்து கொள்வது அவசியம். மிதுன ராசி. ராசிக்கு சப்தமஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சமசப்தமமா சந்திரன் இருக்கிறது சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துகின்றது. மரியாதை உயர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்கள், மூத்த சகோதரர்கள் போன்றவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உடன்பிறப்புகளுடன் பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இன்று வியாபார அனுகூலம் ஏற்படும். தன பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி இன்று கெடுபலன்கள் இல்லை. ஏன்னா நீங்க கோபப்படாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய எதிரிகளை கூட நண்பனாக்கி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் உயர்கின்ற யோகமான நாள். உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. உங்களை பார்த்து எல்லாரும் பொறாமைப்பட அளவு படுற அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாட்டு செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியூர் வெளியூரிலிருந்து வரக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குடும்பத்தில் உங்க மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். என்று தன பிராப்தி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் ஆறாம் இடத்துல செவ்வாயின் பார்வையில் இருக்காரு. உங்களுக்கு யோகாதிபதியான கிரகம் செவ்வாய். அவர் விரயஸ்தானத்தில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. கடன் சுமை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பத்தின தப்பா பேசின வாய்கள்லாம் உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய நேரம். எந்த வாயால தப்பா பேசினாங்களோ அதே வாயால உங்களை பத்தி பெருமைப்படுத்தி பேசுவார்கள். இது உங்களுக்கு மரியாதையை உயர்த்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை உயரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் எடுத்தாங்கன்னா வீட்டில் தாராளமாக அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையறதுக்குண்டான நேரம் துவங்குவதற்குண்டான காலமாக இருக்கிறதுனால நற்செய்திகள் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். அதே சமயம் உங்களுடைய கடன் அடைவது அடைபடுவதன் மூலமாக அந்த கடன் அடைக்கிறதுக்கு நீங்க எடுத்த முயற்சியினால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பா குடும்பத்துல மூன்றாம் நபர் தலையீடு, கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் இயரா உங்க குடும்பத்துல வேண்டாதவங்களுடைய தலையீடு இருக்கு. அவங்களால உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அடங்கி உங்களிடம் சரணடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நெடிய நாட்களாக கடன் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த கடனை அடைக்கிறதுல பெரும் பங்கு உங்களுடைய குழந்தைகள் அல்ல அல்லது உடன்பிறப்புகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில் சில உதவிகள் கிடைப்பதற்கோ ஆலோசனைகள் கிடைப்பதற்கோ வாய்ப்பு இருக்கு. உங்க உடம்பு ரீதியான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுடைய வேலையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். You will be crossing a milestone, அதாவது ஒரு மைல்கல்லை தாண்டக்கூடிய யோகம் ஏற்படும். இது உங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களை பற்றின பெருமையான விஷயங்களை அடுத்தவர்கள் பேசுவார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய சந்தோஷகரமான நாள். குழந்தைகளின் பெருமிதமான செயல்பாடுகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும், மன நிம்மதியை தரும். உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். குறிப்பா வியாபாரத்தில் இருக்கிறவங்க, கலைத்துறை நண்பர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் உஷ்ணம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. உடம்புல உஷ்ணம் அதிகரிச்சதுன்னா தேவையில்லாத சஞ்சலங்கள், குறிப்பா வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலை சார்ந்த பகுதிகளில் தலை, கழுத்து, காது இந்த இடத்துல ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்பலன்கள், நல்ல செய்திகள் வரும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகளால் உங்களுக்கு பெருமிதமான பெயர்கள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன், செவ்வாயின் பார்வையில சந்திரமங்கல யோகம் இருக்கு. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா கடுமையான உழைப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு புதிய சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில தான் இருக்குமே தவிர அதனால கெடுபலன்கள் இல்லை. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பா அரசாங்க வகையில செலவுகள். நீங்க அரசுக்கு ஏதாவது வரி வரி பாக்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த வரி பாக்கி விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மனச்சுமைனா உடனே பயப்பட வேணாங்க. மனசுல ஒரு விதமான பதட்டத்தை தரக்கூடிய வகையில உங்களுடைய வேலை விஷயமோ எதிர்காலம் கருதிய விஷயமோ கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனா அதனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அலுவலக ரீதியாக சில பதட்டமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் நீங்க குறிப்பா அரசாங்க அதிகாரியா, குறிப்பா நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்லயோ உங்க உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய ஏரியால ஒரு பதட்டத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மரியாதைகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நீங்க பெண்ணாக இருந்தால் உங்கள் கோபத்தின் காரணமாக உங்களுடைய பெற்றோரிடமே நீங்கள் கோபமான வார்த்தைகளை பேசுவதற்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு பண வருமானத்தில் தொய்வுகள் ஏற்படாது.
துலாம் ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தருகின்ற சந்தோஷகரமான நாள். இரண்டாம் வீட்டதிபதியான செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்காரு. சந்திரமங்கல யோகம், அதுவும் மூன்றாம் இடத்துக்கு சம்பந்தப்படுறதுனால காரிய வெற்றிகள் ஏற்படும். இளைய சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களை பற்றி தப்பா பேசின சில நபர்களின் மூக்கை உடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது அவங்க தரப்பு தவறான வார்த்தைகள் தப்புங்கிறத புரிய வைப்பீங்க. அதனால பத்து பேர் எதிர்க்க அவங்க அவமானப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த அவமானத்திற்கு நீங்கள் காரணமாகி விடாதீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் சஞ்சலங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்கள் அல்லது பங்காளிகள் முறையில யாராவது உங்க பேர்ல வழக்கு தொடுத்திருந்தாங்கன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மற்றும் சகோதரர்களுடன் மனப்போராட்டம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ஆனால் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். குறிப்பாக உங்கள் தம்பி உங்ககிட்ட சரணடைகிறதுக்கோ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன குமுறல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண விவகாரங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சஞ்சலங்கள் விலகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய குடும்பத்துல திருமணம் சார்ந்த செலவோ அல்லது உங்களுடைய தனிப்பட்ட சொத்து முதலீடுகளோ அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் ராசிநாதன் செவ்வாயின் பார்வையில சந்திர மங்கள யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பண பலத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். இது நாள் வரை உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கு. நல்ல நண்பர்கள், வாழ்க்கை துணையின் அனுகூலமான பய பலன்கள் இப்படி எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நம் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் வழியில இருந்த மனக்குழப்பம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு தரக்கூடிய வகையில செயல்படுவார்கள். அவர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து அது வெற்றியும் காண்பீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பணபலம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அந்த வீட்டையோ அல்ல அந்த காலி மனையோ விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். அந்த விற்பனையின் மூலமாக வரக்கூடிய பண வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிரிகளுக்கு தர வேண்டிய பணபாக்கிகள் செட்டில் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். இன்ஃபேக்ட் உங்களுடைய வீடு மனை விற்கிறதுலையோ இல்லை வீட்டு மனையை மாற்றி எழுதுலையோ உங்களுக்கு எதிரிகள் சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. இதனால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் துறையில தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அறிவு சார்ந்த தொழில் பண்றவங்க, உடல் ரீதியான உழைப்பு சம்பந்தப்படவங்க, அரசாங்கத்துக்கு கான்ட்ராக்ட் லேபராக ஒர்க் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்படும். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வார்த்தைகளால் வெற்றிகள் குவியக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகுவதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குறிப்பாக எந்த எந்த நபர்கள் முன்னிலையில் உங்களுடைய பிஸ்னஸ் விஷயத்தில் நீங்கள் தோற்று போனீங்களோ அதே நபர்களின் முன்னிலையில் அதே பிஸ்னஸில் நீங்கள் வெற்றி அடைவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். அஃபீஷியலாக நீங்கள் சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு புதிய ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில பிரிஞ்சு போனவர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டு போனவங்க மீண்டும் உங்களிடம் சரணடைவதற்கோ அல்லது உங்களுடைய நட்புக்காக வருவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ பிரிந்தவர்கள் கூடுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாளாக இருக்கும். மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் துவங்கணும்னு நினச்சா கூட இன்னைக்கு ஒரு நல்ல நண்பர் உங்களுக்கு அறிமுகம் கிடைப்பார். அவருடைய அறிமுகம் உங்களுடைய தொழிலை விஸ்தீரணம் படுத்துவதற்கு அல்லது விரிவுபடுத்துவதற்குண்டான சூழ்நிலையை அமைத்துக் கொடுக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலா உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற நேரம். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், குடும்பத்தினர் உங்களுக்கு எது எதிராக செயல்பட்டிருந்தாங்கன்னா அந்த எதிராக செயல்பட்டவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அல்லது யாரோ செஞ்ச சில காரியத்தினால உங்க வாழ்க்கையில சில நபர்கள் தேவையில்லாத விஷயங்கள்ல விளையாடி இருந்தாங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், அது அஃபிஷியலாக இருக்கலாம், பர்சனலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்க பேர்ல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகாமல் போகிறதுக்கும் அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் குவிவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. மகர ராசி. இன்று உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்திலோ அல்லது உங்களுடைய கௌரவம் தொடர்பான விஷயத்திலோ நீங்கள் எடுக்கும் முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அது நல்ல விஷயம்தான், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் கையில் இருக்கிற பணம் கரையும் அல்லது கடன் வாங்கியாவது செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு எந்த மாற்றமும் ஏற்படாது, கவலைப்பட வேணாம். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்கள் குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு நல்ல நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் அல்லது வீடு மனை வாங்குவது போன்ற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு முப்பது வயசில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ இருந்தால் அவர்களின் திருமணம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப செலவுகள் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விவகாரங்களினால் ஏற்படுகின்ற செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் பெருசா பலத்தை காட்ட மாட்டாங்க. ஆனா சில பேர் தேவையில்லாம குத்தி பேசுவாங்க, உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க. அதை பத்தி கண்டுக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வீண் பேச்சுக்கள் பேசினீங்கன்னா உங்க உங்களை மேலும் காயப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயமோ அல்லது குடும்பம் சார்ந்த விஷயமோ மனக்கவலையை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகாத விஷயத்தினால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு நீங்க வாங்கக்கூடிய கடன் தேவையில்லாம நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. என்று உங்களுடைய தொழில், பிஸ்னஸ், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தினாலும் பண விவகாரங்கள்ல செலவை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக செலவுகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது உடன்பிறப்புகளின் ஆரோக்கியத்திற்கான செலவுகளா அல்லது உடன்பிறப்புகளின் கடன் சார்ந்த செலவுகளாக இருக்கும். அடுத்தவங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அதனால உங்களுக்கு இன்று கையிருப்புகள் கரையும். கும்பராசி. லாபஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பா உங்களுடைய பணப்பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். அதனால பணப்பிரச்சனைகள் முடிவடைகிறதுனால நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுத்தா அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பெருசா பாதிப்பு இல்லாட்டினாலும் இன்னும் இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயம் அல்லது பூமி தொடர்பான அல்லது வீட்டு மனை வீடு மனை அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. இன்று கையிருப்புகள் கரைந்தாலும் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்படாது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரால் மனக்கசப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் கௌரவத்துக்காக நீங்கள் வேற வழி இல்லை, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாத சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தானே உனக்கு பண்ணுறேன், நான் தானே உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்லி காட்டி பேசிடாதீங்க. அது மேலும் உங்களுக்கு வருத்தத்தை தான் தருமே தவிர நன்மையை ஏற்படுத்தாது. இன்று உங்களுக்கு கௌரவத்தை பாதுகாக்க வேண்டிய நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படுவதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வார்த்தை விரயங்களை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன் பிறந்தோரால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவராக இருக்கலாம், அல்லது மீடியா தொழில் செய்பவராக இருக்கலாம், இல்லாட்டி அரசாங்க அனுகூலம் சம்பந்தமான வேலையை செய்யக்கூடிய நபராக இருக்கலாம். உங்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. ஆரோக்கிய முன்னேற்றத்தின் காரணமாக மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் ஏகப்பட்ட செலவுகள் இருந்தது. உங்களுடைய ஆரோக்கியம், குழந்தைகளின் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம், தந்தையின் ஆரோக்கியம்னு இப்படி ஏகப்பட்ட மருத்துவ செலவுகள் இருந்தது. அந்த மருத்துவ செலவுகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வீண் செலவுகள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் குழந்தைகளுடைய அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் கடன் பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சூரியன் புதன் சேர்க்கை விரய ஆறாம் இடத்துல விரய சனியின் பார்வையில் இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட செலவுகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதே சமயம் உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துல வீடு மனை மாற்றம் அல்லது வீட்டு பராமரிப்பு செலவு அல்லது எலக்ட்ரானிக் பொருட்களின் செலவு போன்ற விஷயங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு சுகத்தை தருமே தவிர அதனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. சுகம் மட்டும் கிடைச்ச பிரயோஜனம் இல்லைங்க, உங்களுக்கு லாபமும் வரணும். முதலீடு செஞ்சால் அதுலேருந்து வருமானம் வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. இன்று பெரிய முதலீடுகளை செய்யாமல் இருப்பது நலம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில சில மாற்றங்கள் செய்வதற்காக முயற்சி எடுத்தீங்கன்னா அது செலவுகளை கொடுக்கும். அதன் காரணமாக சில புதிய மாற்றங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ஆரோக்கிய செலவு, கடன் செலவு, இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு. அதனால கையிருப்பு கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல திடீர் பதட்டம் அல்லது திடீர் லீகல் பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். பத பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய தடுமாற்றமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.